சிம்ம ராசி, சிம்ம லக்னம். சிம்ம ராசியா சிங்க ராசியா? என்னைக்குமே சிங்க ராசி தான். இந்த ராசியில சந்திரன் இருக்கிறனால வாழ்க்கையில பல வெற்றிகளை சந்திக்கக்கூடிய ராசி. எந்த ஒரு சூழ்நிலைகள், எவ்வளோ கஷ்டப்படுற சூழ்நிலைகள் இருந்தாலும் சிம்மத்துல கேதுவே இருக்கட்டுங்க, எந்த கிரகம் வேணாலும் இருக்கட்டும், அஷ்டமாதிபதி இருக்கட்டும், பாதகாதிபதி இருக்கட்டும், கேது இருக்கும், நின்று வாதாடி ஜெயிக்கவே முடியாது. சிம்ம கேது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிங்க கேது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து எந்த ஒரு விஷயம் தப்பா இருக்கட்டும் கரெக்டா இருக்கட்டும் அப்படியே போராடி ஒரு ஜெயிக்கக்கூடிய ராசியாக சிம்மம் இருக்கு. அதனாலதான் காலபுருஷனுக்கு 5 கனவு, கற்பனை, ஆசை இது எல்லாத்துக்குமே பெயர் போன கிரகமாக சூரியன். அப்ப சூரியன் வீட்டுல பிறந்த நீங்க என்னைக்குமே இது இப்படிதான், நான் இப்படிதான், நீ இருந்தா இரு, போயிட்டே இரு, இல்லைன்னா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. யாருக்காகவும் தன்னை மாத்திக்க கூடாத சூழ்நிலைகள்ல இருப்பாங்க. ஆனா என்ன நல்லது கெட்டது தெரியாத ராசி. அதாவது இது வந்து எல்லாருமே நம்மள மாதிரிதான் இருப்பாங்க அப்படிங்கறது வந்து தெரியாம அப்படியே வந்து ஒரு ஸ்டாண்டர்டா ஒரே மாதிரி 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி இப்ப இருப்பாங்க. இன்னைக்கு எல்லாமே வாய் சாமர்த்தியத்தால வெற்றி, நிறைய நிர்வாகத்திறன், சொம்மந்த இந்த மாதிரி ஒரு நிர்வாகம் யாருமே பார்க்க முடியாது. குடும்பத்துல கடைசியா பிறந்திருந்தாலும் சரி, நடுவுல பிறந்திருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட்ல பிறந்தாலும் சரி, இந்த குடும்பத்தை சிம்ம ராசி சிம்ம லக்னம் யார் இருக்காங்க அவங்கதான் வந்து பாத்தீங்கன்னா வழி நடத்திட்டு போவாங்க. அந்த மாதிரி அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் எல்லாமே மத்தவங்களுக்கு புரியுற மாதிரி வெளிப்படையா இருக்கக்கூடிய ராசி இந்த ராசி. நிறைய இன்னைக்கு கஷ்டங்களையும் கவலைகளையும் சந்திக்கக்கூடிய ராசி. இன்னைக்கு எப்படி இருந்தாங்க அதுக்கு ஆப்போசிட்டா இன்னைக்கு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்குது. குரு பார்க்கு கோடி நன்மைங்கிறாங்க. குரு நல்ல இடத்துலதான் இருக்காரு. ஆனா இந்த ஜென்ம கேது காலமும் அஷ்டம சனி காலமும் அப்பப்பா போதும்பா எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்ற மாதிரி, ஏற்கனவே ஒரு சிங்கம் இருந்து சிங்கத்துக்கு பக்கத்துல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 சிங்கம், ஜென்ம அஷ்டம சனியும் காலமும் சேர்ந்துருக்கு, அதே போல ஜென்ம கேது இருக்கு. என்னை விட்டுருங்க ஆளை, உங்க பிரச்சனைகளை நீங்களே பார்த்துக்கோங்கன்னு சொல்லாத நாட்களே இல்லைங்க. கேது எப்ப உள்ள என்ட்ரி ஆனாரோ அதுல இருந்து இந்த சிங்க ராசிக்கு இதே மாதிரி பலன்கள் தான் நடந்துட்டு இருக்கு. இந்த கம்பீரம், அதே போல செயல்திறன், இந்த வேகம், அப்படி அசால்ட்டா முடிவெடுக்கக்கூடிய தன்மை, இது எல்லாமே மாறிடுச்சு. நான் வந்து மண்ணு மாதிரி இருக்கேங்க, இப்ப எந்த ஒரு முடிவுமே என்னால எடுக்க முடியல. அவ்வளவு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் குழப்பத்துல இருக்கேன். இன்னைக்கு போற வரவன்லாம் கருத்து சொல்ற அளவுக்கு இந்த ராசி இருக்கா அப்படின்னா எஸ், ஏன்பா இதை நீ இப்படி பண்ணிருக்கலாம்ப்பா, ஏன்பா இதை நீ இப்படி பண்ணிருக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி, எங்காவது போகும்போது ரொம்ப மரியாதையை கொடுத்துட்டு பேசிட்டு இருந்த நபர்கள் எல்லாம் இன்னைக்கு ஏன்பா வாப்பா போப்பா இதை பாருப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு பலன்களை கொடுத்துருக்காரு. இன்னைக்குமே உங்களை நினைச்சு நீங்க கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. இது எல்லாமே இப்படி இருந்திருக்கலாமா, அப்படி இருந்திருக்கலாமா, நம்ம மாறி இருந்திருக்கலாமா அப்படிங்கிற எதையுமே மாத்த முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியாது. அஷ்டம சனி காலத்திலயுமே, அதே போல அஷ்டம கேது காலத்திலயுமே, ஜென்ம கேது காலத்திலயுமே ஒரு பொருளை நீங்க நினைச்ச மாதிரி எடுத்து வைக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து மன அழுத்தமும் ஸ்ட்ரெஸ்ஸும், அதாவது சாதா ஒரு சின்ன விஷயமே பண்ண முடியாது. வாழ்க்கையில இந்த நேரத்துல எப்படி பெரிய பெரிய முடிவு எடுப்பீங்க? எடுக்கவே முடியாது.
திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்குது. பேசுற போற ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது. பல பேருடைய பிரச்சனையை வாழ்க்கையில சமாளிச்சு தீர்த்து வச்சேன். இன்னைக்கு என்னுடைய பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு என்னால முடிய மாட்டேங்குது. என்ன பேசினாலுமே திருமண வாழ்க்கையா பாத்துக்கலாம், செம்பாத்தியமா பாத்துக்கலாம் அப்படின்னு கிரகங்கள் ஓரமா உங்களை உட்கார வச்சிருக்கிறத நிச்சயமா பார்க்க முடியுது. ரெண்டு கையை மட்டும் கட்டிட்டு வேடிக்கை, இதெல்லாமே உங்களுக்கு நடக்கும்னு தெரியும். இன்னைக்குமே கையை கட்டிட்டு வேடிக்கை பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் தான் கொடுக்குது. ஏற்கனவே அஸ்ட்ராலஜர்ஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே அதை எவ்வளோ நீங்க உஷாரா இருங்க. தன்னுடைய வேலையை கிரகங்கள் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கும். அது யாரு என்னன்னு பார்க்கவே பார்க்காது. இன்னைக்கு அந்த மாதிரியான பலன்கள் தான் கண்ணுக்கு முன்னாடி எல்லாமே கெடுதலா நடக்குது, என்னால பார்த்துட்டு எதுவும் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்ற அளவுக்கு உண்டான பலன்கள் தான் இன்னைக்கு சிம்ம ராசியை பொறுத்தவரை இருக்கு. ஏமாளியா இருந்துட்டோம், உஷாரா இருந்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் வருத்தம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் சம்பாரிச்சிருக்கலாம், இது வந்து அப்படியே போயிரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பொருளாதாரத்துல ஏற்றங்கள் இல்லை, முன்னேற்றங்கள் இல்லை, 1000 பிரச்சனைகள் அடுத்தவங்களோட தலையிட்டு பேசினா இன்னைக்கு என்னோட பிரச்சனைக்கு யாருமே வந்து நிக்கலைங்க. 10 மணிக்கு 11 மணிக்கு உதவுறதுக்கு தயாரா இருந்து எத்தனை பேருக்கு உதவி பண்ணியிருக்கேன். ஆனா இன்னைக்கு எனக்குன்னு வரும்போது யாருமே இல்லை. இந்த காசுக்கு தாங்க மரியாதை அப்படிங்கிற பெரிய பாடத்தை கேது அப்படியே ஸ்டாப் பண்ணி உட்கார வச்சு இன்னைக்கு அப்படியே காமிச்சிட்டு இருக்காரு. இந்த கேது வந்தனால நிறைய ஞானம், முத்தி, மோட்சம், என்னடா பணம் போயிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்ற மாதிரியான பலன்களை தான் இன்னைக்கு நிறைய கொடுத்துட்டு இருக்காரு. இந்த நேரத்துல குரு சுக்கிரனுடைய இணைவு சிம்ம ராசியை பொறுத்தவரையும் உங்க எல்லாருக்குமே தெரியும். sukran 3 10ஆம் அதிபதி மற்றும் குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா 5 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய பஞ்சமாதிபதியும் வராரு. எப்படி இருக்க போகுது இந்த 11ஆம் இடத்துல இந்த ராசிக்கு முதல் தர யோகமான வீட்டுல இருந்துட்டு தன்னுடைய 7ஆம் பார்வையாக 5ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய பலன்கள். 1000 கஷ்டங்கள் இருந்தாலும் கவலைகள் இருந்தாலும் இந்த குரு சுக்கிரனுடைய இணைவு சிம்ம ராசிக்கு போதும், அப்பா இந்த மாசம் கொஞ்சம் நம்ம நிம்மதியா இருந்தோம் அப்படின்னு சொல்றதுக்கு உண்டான பலன்களை நிச்சயமாக கொடுக்க போது. கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே 2 பேரும் சேர்ந்து இருக்க போறாங்க. அசுர குருவும் தேவகுருவும் சேர்ந்து எந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறத பலன் இன்னைக்கு உங்க ராசிக்கு எல்லாரும் கைவிட்டாலுமே குரு கைவிடாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கார். குரு நல்ல இடத்துல இருக்கார், தன்னுடைய வீட்டுல பார்த்துட்டு இருக்காரு. 1000 கவலைகள் இருந்தாலும் குழந்தைங்க நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. இந்த காலத்துல நல்லா பார்த்துட்டீங்கன்னா அப்பா அம்மா கஷ்டப்படுவாங்க, குழந்தைங்க நல்லா நிம்மதியா இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க. இந்த நேரத்துல படிக்க வைக்க முடியலையே அப்படிங்கிற ஆதங்கம் தான் அவங்க கிட்ட இருக்கும். செலவு பண்ண முடியல அப்படிங்கிற ஆதங்கம் தான் இருக்குமே தவிர்த்து குழந்தைங்க நல்லா வளர்ந்துட்டு இருப்பாங்க. அதுதான் வந்து குரு இன்னைக்கு 7ஆம் பார்வையாக 5ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய பலன்களை நடந்துட்டு இருக்கிறாரு, கொடுத்துட்டு இருக்கிறாரு. இனி வரக்கூடிய காலங்கள்ல எப்படி இருக்குது குரு சுக்கிரனுடைய இணைவு 5ஆம் வீட்டை பார்க்குறாரு. எனக்கு குழந்தையே இல்லைங்க, சிங்க ராசியை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு பெரிய பிரச்சனைகளா இருக்கு. என்ன நினைச்ச மாதிரி குழந்தை வளர்த்த முடியல, நான் சொல்றத குழந்தை கேட்க மாட்டேங்குது, ரொம்ப பிடிவாதமா இருக்கு அப்படின்னு எப்பவுமே குழந்தை சார்ந்த கவலைகள் அப்படிங்கிறது இருந்துட்டே இருக்கும். உங்களோட தனி திறமை அப்படிங்கிறது இந்த குழந்தை விஷயத்துல ஜெயிக்கவே முடியாதுங்க. நீங்க என்னவா இருக்கட்டும், உங்களை விட உங்க குழந்தை திறமைசாலியா வரும். அப்பா எனக்கு தெரியும், அம்மா எனக்கு தெரியும், நீங்க கம்முன்னு இருங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இந்த சிம்ம ராசிக்கு குழந்தைகள் நிச்சயமாக பிறக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்கு 5ஆம் அதிபதியா குரு வர்றதுனால திறமை 1, 5, 9 சம்மந்தப்படுறதுனால இந்த மேஷமா இருக்கட்டும், சிம்மமா இருக்கட்டும், தனுசுவா இருக்கட்டும், எனக்கு தெரியும்ப்பா, நான் பாத்துக்கிறேன், நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, நீங்க கொஞ்சம் வந்து நம்ம பாத்துக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் பேசி முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்ற மாதிரியான குழந்தைகள் தான் பிறக்கும். அப்ப குழந்தைகளை நினைச்சு நீங்க கவலைப்பட்டுட்டு இருந்த இந்த சூழ்நிலைகளை, என்னால ஃபீஸ் கட்ட முடியல, என்னால படிக்க வைக்க முடியல, ஒரு குழந்தை வந்து நல்லா படிக்குது, இன்னொரு குழந்தை வந்து படிக்க மாட்டேங்குது அப்படின்னு ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக ரெண்டு குழந்தைக்கும் கம்பேரிசன் பண்ணிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு அந்த மாதிரி கம்பேரிசன் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்காது. குரு தன்னுடைய 9ஆம் பார்வையாக 9ஆம் வீட்டையும் பார்க்கறதுனால குழந்தைகள் சார்ந்த கவலைகள் இனி உங்களுக்கு இருக்காது. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தைக்காக போகாத கோயிலே இல்லைங்க. சிம்மராசியை பொறுத்தவரையும் அப்படியே குழந்தை கிடைக்கட்டும் கிடைக்கட்டும் கிடைக்கட்டும்னு தள்ளி போட்டுட்டே இருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல குழந்தை செல்வம் அப்படிங்கிறது நிறைய ஹாஸ்பிட்டல் போயிட்டோம், நிறையா ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம், இன்னுமே குழந்தை கிடைக்கல, வெளியே எங்கேயும் போக முடியல, குழந்தை இல்லாம 1000 கேள்விகள் கேட்குறாங்க, எங்கள் மனசை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, குழந்தை எங்க குழந்தை எங்க குழந்தை எங்கன்னு கேட்கறதுக்கு பதிலே என்னால் சொல்ல முடியல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் குழந்தை சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே விலகும். குழந்தை பிறப்புக்கு ஒரு நல்ல ஒரு யோகமான காலமாக கண்டிப்பாக இருக்கும். அதே போல குரு தன்னுடைய 7ஆம் பார்வையாக 5ஆம் வீட்டை பார்க்கறதுனால எனக்கு குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லையே, குலதெய்வத்தை ரொம்ப நாளாச்சு வேண்டி விருப்பப்பட்டு வேண்டி ஒரு பிரசனம் போடுங்க, குலதெய்வத்தோட அனுகிரகம் நமக்கு இருக்குதா இல்லையா, குலதெய்வத்தோட ஞாபகம் வந்துட்டே இருக்குது, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு குலதெய்வம் சார்ந்த மனக்கவலைகளோட இருக்கக்கூடியவங்க, அவங்களோட அருள் இல்லாதவங்க எல்லாமே இந்த நேரத்துல நீங்க போய் வழிபடுவதன் மூலியமாக கடவுளுடைய அனுகிரகத்தை நிச்சயமாக பெற முடியும். அதே போல 5ஆம் இடம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி, சந்தோஷமே இல்லை அப்படின்னு டெய்லி வருத்தப்பட்ட காலங்கள் போய் இன்னைக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறோம்ல அப்படின்னு இந்த கேதுவை கொஞ்சம் நிறுத்திட்டு குரு தன்னுடைய பலன்களை கொடுக்க வரப்ப ஒரு கஷ்டம் இருந்தாலும் நிச்சயமாக இந்த கஷ்டம் இந்த நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லி வளர்ற மாதிரி ஒரு பலன்களை நிச்சயமா குரு கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காரு. இனி வரக்கூடிய காலங்களை தன்மான சிங்கமான இருக்கக்கூடிய ராசி இனி கையில காசை வச்சுக்கிட்டு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றங்களை சந்திச்சு ஓடக்கூடிய ராசியாக நிச்சயமாக குருவும் சுக்கிரனும் பொருளாதாரத்துல ஒரு தலை சிறந்த யோகமான கிரகங்களாக இருக்கிறார். அதுவும் இந்த சிம்ம ராசிக்கு இந்த குரு சுக்கிரனுடைய இணைவு ஒரு பெரிய அளவுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. நிறைய புது புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், என்ன அஷ்டம சனி காலங்கள் இருந்தாலுமே கிரகங்கள் தன்னுடைய வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு யோகமான தசாபுத்தி நடக்கும் பட்சத்துல இந்த குரு சுக்கிரனுடைய இணைவு புதிய புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வெளியில போய் வேலை செய்யறதும் நிறைய பொருளாதார ஏற்றங்களையும் கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இப்ப நீங்க கேட்டுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசை புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில நிச்சயமாக பலன்கள் மாறுபடும். தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே 100% பிரதிபலிக்கும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.